This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் Fast Track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
I B C Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறுகிறார். இதன் பொருட்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவருடைய பலாபலன்கள் மாறுபாடு ஏற்படும். ஸோ அவர்கள் அவர் வந்து ரிஷபராசியில் அமர்ந்து தனது ஐந்தாம் பார்வையால் கன்னியா ராசியை பார்க்க இருக்கிறார், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்க இருக்கிறார், ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். ஆக மூன்று ராசிகளை அவர் நன்மை செய்ய போகிறார். மற்ற ராசிகளுக்கு, அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் துலாம் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக அவர் இருக்கின்ற இடத்துக்கு எட்டாம் இடமாக போகிறார். தனுசு ராசிக்கு ஆறாம் இடமாக போகிறார். இப்படி சஷ்ட அஷ்டகமாக துலாம் மற்றும் தனுசு ராசிக்கு மாற இருக்கிறார். ஸோ இதை என்னுடைய பலாபலன்களை முழுமையாக தனித்தனியாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்ப்போம். மகர ராசி பொறுத்த வரைக்கும் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூணு நான்கு பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் இருந்து ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்க்கிறார். அதே போல் ராசிக்கு நான்காம் வீட்டை பார்க்கிறார், ராசிக்கு பதினோராம் வீட்டை பார்க்கிறார் பத்தாம் பார்வையாக. குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு சென்று ராசிக்கு பதினோராம் வீட்டை பார்க்கிறார், ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார், ராசியையே பார்க்கிறார். இது போன்ற ஒரு அற்புதமான அமைப்பில் தான் இந்த குரு பகவான் பயிற்சியாகிறார். ராசியை பார்க்கின்ற குரு குரு பகவானால் ஏழரை சனியில் கஷ்டப்பட்டு வருகின்ற நீங்கள் ஏழரை சனியால் கடந்த ரெண்டு, அதாவது கடந்த ஏழரை வருஷ சனியில் அஞ்சு வருஷம் கடந்துட்டீங்க, இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, அதில் ஒரு வருஷம் கடந்துட்டீங்க, இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. அடுத்த ஒன்றரை வருஷம் பூ மாதிரி போகும், அதனுடைய தாக்கம் பெருசாக இருக்காது என்பது நூறு சதவீதமான உண்மை. ஸோ குரு பகவான் ராசியை பார்க்கிறதே ஒரு நன்மை, அதிலும் பதினோராம் இடத்தை பார்க்கிறது கூடுதலான நன்மை. ஸோ இது ஒரு அற்புதமான அமைப்பு. சனி பகவான் ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள நிறைய சண்டை சச்சரவுகள் வரும். அதே போல் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக நானாம் வீட்டை பார்க்கறதுனால வண்டி வாகனங்கள் பழுதடைந்தது, அம்மாவுக்கு வைத்திய செலவுகள், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு ஆல்டர்னேஷன் இது போன்ற தொந்தரவுகள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ பணத்தை சிக்கனமாக செலவு பண்ணுங்கள். மூணாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பெரும் முயற்சிகளை, பெரிய முயற்சிகளிலும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அப்பாவுக்கு குடல் உடல் நலத்தில் கொஞ்சம் பிணிகள் ஏற்படுத்தும். உங்களுக்குமே குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மோஷன் போகிறப்ப ரத்தம் வர்றது, அல்லது சாப்பிட்ட உடனே மோஷன் போகிற மாதிரி ஒரு ஃபீலு, என்சைமி பாதிக்கப்பட்டு அந்த மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஸோ நம்ம இப்போ டீட்டெயில்டாக நட்சத்திர ரீதியாக பார்ப்போம். மகர ராசியின் முதல் நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள். உங்கள் ராசிநாதன் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பூர்வ பலம், பெற்று ஆட்சி புரிவதால் இரண்டாம் இடத்தில் உங்கள் குடும்ப நிர்வாகம் மிகவும் சிறப்புடன் உறுதியாய் மேலோங்கும். மனதில் ஒரு சில அச்சம் நிகழ்வது போல் உலா வரும். இருந்தாலும் அது இந்த ஆகஸ்டுக்கு பிறகு சரியாக போய்விடும். நிர்வாக திறமை, பண்பு, பரிவு, செயல் திறமையுடன் காண்பீர்கள். ஜென்மத்தை குரு பகவான் பார்ப்பதால் நல்ல பலன்கள் ஏற்படும். இயற்கை பாபரம் நோக்குவதால் அற்புதமான ஒரு பலன்களாக இந்த காலகட்டத்தில் வரும். எதையும் எளிதில் வெளிப்படுத்த மாட்டீர்கள். பல நீண்ட சூழ்நிலைக்கு பிறகு, பல போராட்டங்களுக்கு பிறகு உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். பல வெற்றிகள் தோல்விக்கு பிறகு ஒரு பாதியை வெளிப்படையாக வெற்றி அடைவீர்கள். அதன் மூலம் கிட்டும் பலன்கள் பெரிய பலன்களாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்து பண்ணுங்க. ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறதுனால வெளியில் அனுப்பின சரக்கெல்லாம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தீர்க்கமான திடமான முடிவுகளை எடுத்து செயலில் புகுத்தி ஜெயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி திடீர் பயணங்கள் அதிகமாக வரத்துக்கான வாய்ப்புகளும் உண்டு. வீடு, மனை, வண்டி, வாகனம் அனுகூலமாக அமையும். அதே மாதிரி வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த டைமில் வாங்குறதுக்கான நல்ல காலம். விற்க வேண்டும் என்று நினைத்தாலும் விற்கக்கூடிய நல்ல ரேட்டுக்கு விற்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். பிள்ளைகளால் புகழ் அந்தஸ்து உயரும். அவர்களுக்கு சுப சடங்குகள் செயல் சுலப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறையில் பிரபலத்தன்மை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ருண ரோக சத்துரு பாவங்கள் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ளுதல் அவசியமாக இருக்கும். நரம்பு இடுப்பு பகுதிகளில், முழங்கால் பகுதிகளில் கொஞ்சம் தொந்தரவு வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வீட்டு உணவு தவிர ஆரோக்கியத்திற்கு உகந்த மற்ற உணவுகள் சாப்பிட வேண்டாம். கணவன் மனைவி ஊடல்கள் காரணமாக சில மனசஞ்சலம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப முன்னேற்றத்திற்காக வழிவகை செய்து வருவீர்கள். உத்தியோகம் தொழில் மேன்மை உண்டு. மதிப்பு மரியாதை புகழ் ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்ப்புகள் ஈடேறும். தனவரவு திருப்தி அளிக்கும். உத்திராட நட்சத்திர பெண்களை பொறுத்த வரைக்கும் அமைதி அடக்கமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் கோபம் அதிகமாக இருக்கும். ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் சின்ன சின்ன கோபங்கள் வரும். கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு கூடுதலாகும். பணிகளை சிறக்க செய்து உயர் உயர் பதவி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிரைவேட் கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் உண்டு. பிள்ளைகளால் போற்றப்படுதல், பிள்ளைகளுக்கு அனைத்து செயல்களும் ஏற்றவாறு இருக்கும். குடும்ப விருத்தி ஏற்படுதல் போன்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பொன்னான தருணம். கல்வி பெருகும். கல்வியினுடைய அறிவு அதிகரிக்கும். உங்களின் எதிர்கால சிந்தனை நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அரசியல் பொறுத்த வரைக்கும் உண்மை, உழைப்பு, உயர்வு, பண்பு, அடக்கம் எதையும் முன்கூட்டியே யூகித்து செயல்படக்கூடிய அற்புதமான அமைப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல காலம். திருவோண நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் சந்திரனுடைய நட்சத்திரம். ஸோ சனி சந்திரன் இணைவு இது ஏற்படும். ஸோ இதன் காரணமாக இவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதை ஒன்று பண்ணாலும் ரொம்ப ஸ்லோவாக தான் பண்ணுவாங்க. ஸோ அடுத்த ஓராண்டு காலம் குடும்ப நிர்வாக திறமை ஒன்று சிறப்பாக இருக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டும். பணத்தை சிக்கனப்படுத்தணும். ஏன்னா செலவுகள் அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அத்தியாவசியங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து செலவு செய்ய வேண்டும்.
குடும்ப முன்னேற்றம் ஏணிப்படி போல் உயரும். உறுதியுடன் நிலையாய் நிதானமாய் மனதில் தேவையான விஷயங்களுக்கு மட்டுமே செலவு செய்ய வேண்டும். தேவையற்ற குழப்பங்களை தவிர்க்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் காதில் போட்டு குழப்பிக்காதீங்க. சகோதர சகோதரிகள் மூலமாக மனசஞ்சலம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதால் நிதானமுடன் பழகுவது நன்மை தரும். வீடு வண்டி வாகனம் வாங்கும்போது புதுப்பிக்கும் யோகம் உண்டு. சந்ததி புகழ் பிரபலம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. லக்ஷ்மி ஸ்தானம் சிறப்பாக இருக்கிறதுனால பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். நீதி நேர்மை ஒழுக்கம் தனவரவு மேன்மை உண்டாகும். அதே மாதிரி வம்பு வழக்கில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களின் அபிலா ஆசை நிறைவேறும். ஆரோக்கியம் சிறக்கும். மனைவி மதி மந்திரியாக சிறப்படைவார்கள். உங்களது புயல புகழை வெற்றிகரமாக அடைய செய்வீர்கள். கணவன் மனைவி உறவில் சிறக்கும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றி தருவீர்கள். தந்தை வழியில் ஆதாயங்கள் ஏற்படும். உறவுகள் சிறக்கும். உத்தியோகம் தொழில் வியாபாரத்திலும் உங்கள் உழைப்புகள் சிறப்பாக இருக்கும். திருவோண நட்சத்திர பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கூடுதல் பணி அதிகமாக கிடைக்கும். ஏதாவது இந்த பாலிசிலாம் போட்டிருந்தீங்கன்னா அதில் கரெக்டாக டியூ கட்டுங்க. ஏதாவது மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் காட்டும். கவனக்குறைவின் காரணமாக இந்த இன்சூரன்ஸ்லாம் போடாமல் விட்டுருவீங்க. மனதில் ஏதோ எதையோ இழந்தது போல ஒரு படபடப்பு சிந்தனை இருக்கும். அதற்கு முக்கியத்துவம் அளிக்காமல் உங்கள் பணிகளை சரிவர செய்து வாருங்கள். உடல் பிணிகளில் அடிவயிறு மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சிறந்த அறிவு ஆற்றல் தன்னம்பிக்கை உங்களுக்கு உறுதுணையாக செயல்படும். கல்வியின் தரம் உயரும். ஆசிரியர்களுடன் நட்பு கொண்டு மேலும் சிறந்த மாணவர்களாக விளங்குவீர்கள். அரசியல் பொறுத்த வரைக்கும் எதையும் எங்கும் எவ்விதத்திலும் தயக்கமின்றி செய்ய வேண்டிய துரிதமான செயல்கள் செய்வீர்கள். அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் கடுமையான உழைக்க வேண்டி வரும். ஈஸியாக எதுவுமே கிடைக்காது. ரொம்ப கஷ்டப்பட வேண்டி வரும். மற்றவர்களுக்காக உழைத்தல், உழைப்பின் மூலமாக உயர்ந்த இடத்தை அடைவீர்கள். குடும்ப முன்னேற்றம் சிறு சிறிது சிறிதாக முன்னேறும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த அடிமேல் அடிகள் இனிமேல் மாறும். திடமான மன உறுதியுடன் உயர்ந்து வருவீர்கள். உங்களின் வளர்ச்சி உங்களுக்கு தெரிய வேண்டிய காலம் இது. அடுத்தவர்களின் அறிந்து கொள்ள முயன்றாலும் உங்களுடைய வளர்ச்சி அடுத்தவர்களை பார்த்து வியக்கும் வண்ணம் இருக்கும். வார்த்தைகளில் உறுதி, சற்றே கவனமாக பேச வேண்டும். டவுட்டாக எதுவும் பேசாதீங்க வேலையில். வார்த்தைகளில் கோபமும் கூடாது இந்த காலகட்டத்தில். தைரிய வீரிய பாவத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால குடும்பஸ்தானம் ராசிநாதன் பூர்வ புண்ணிய பலம் பெறுவதால் எந்த பெருமுயற்சி எடுத்தாலும் அதில் கவனமாக செய்தீர்கள் என்றால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐயோ நம்ம சின்ன லெவல் தான் பா பண்ணிட்டு இருக்கோம், இவ்வளோ பெரிய லெவலில் நம்ம ஜெயிப்போமா அப்படின்ற அச்சம் வேணாம். கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனம் வீடு மனை வாங்க புதுப்பிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலம் உண்டு இது. புகழ் கௌரவம் உயரும். அவர்களின் தேவை வேதை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இயற்கை சுபர் வெற்றிகள் தரக்கூடிய காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே கணவன் மனைவி இடையே நல்லுறவு உண்டாகும். அடுத்தவர்களின் விஷயங்களில் தலையீடு செய்யாமல் ஒதுங்கி இருப்பது நல்லது. ருண ரோகத்தை பொறுத்த மட்டில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரத்தான் செய்யும். தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடை பார்த்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெண்களை பொறுத்த வரைக்கும் செயல்கள் உறுதி, திடமான எண்ண ஓட்டம், பண்பாக பேச்சு, விவேகமாக செயல்படுவது நல்லது. பணிகளில் அதிக ஈடுபாடுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் சுப சடங்குகள் குன்றி நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புகழ், கௌரவம், செல்வாக்கு உயர்த்தி கொள்வீர்கள். தனவரவு பல வரிகளில் தாராளமாக இருக்கும். நவீன வஸ்துக்கள் வாங்கி மகிழ்வீர்கள். வீண் விவாதங்களில் தேவையில்லாமல் பங்கு பெறக்கூடாது. பங்கு கொண்டு பிரச்சனைகள் வளர்த்தக்கூடாது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நிதானித்து சிந்தித்து முன்கூட்டியே துல்லியமாக திட்டம் போட்டு படிங்கள், வெற்றி நிச்சயம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நினைத்ததை நிறைவேற்றிய வேண்டி தீர வேண்டும். நினைத்ததை சொன்னதை செயல்படுத்த வேண்டும். இல்லை என்றால் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீர்கள் என்றால் சோசியல் மீடியாவில் பேர் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவான பரிகாரம் என்னவென்றால், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய முருகனை தொடர்ந்து வழிபாடு வாருங்கள். அதாவது அந்த முருகன் வந்து மூலவராக இருக்கணும். சிவன் கோயிலில் முருகர், விநாயகர் கோயிலில் முருகன் இல்லாமல், காளியம்மன் கோயிலில் முருகன் இல்லாமல், முருகனுக்கு தனி சன்னதி இருக்கக்கூடிய முருகனே முருகனே மூலவராக இருக்கக்கூடிய கோயிலில் போய் முருகனை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். நீங்கள் எண்ணியது நடக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும். ஸோ மகர ராசி உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சிறப்பு என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் balaji haasan கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு ஒரு டெலிகிராம் சேனல் இருக்குது, முற்றிலும் இலவசம். அதை கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் இந்த பன்னெண்டு இன்னும் ரெண்டு ராசி பலன்களை முடிச்சோடனே நான் அதில் டீட்டெயில்டாக போடுறேன், எழுத்து ஸ்கிரிப்டாக போடுறேன். ஸோ இதே என்னை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் அல்லது மாதம் மாதம் நடக்கின்ற முகூர்த்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, அதை கிளிக் பண்ணி என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்லதொரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் சேலம் balaji haasan. வணக்கம் நேயர்களே.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.